கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஏராளமான நற்பண்புகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். தான தர்மங்கள் செய்வதிலிருந்து தொடங்கி தனி மனித ஒழுக்கத்திலிருந்து ஏராளமான நல்ல விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றுக்கெல்லாம் மகுடம் சூட்டக்கூடிய விதத்தில் இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள் என்று எல்லா நற்பண்புகளை காட்டிலும் ஒரு பெரும் நற்பண்பை சொல்லி தந்து சொல்லித் தருகிறார்கள். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், நீங்கள் தர்மம் செய்கின்ற பொழுது உங்களால் முடிந்ததை கொடுக்காமல், உங்களிடத்தில் மிஞ்சியதை கொடுக்காமல், உங்களுக்கு தேவை இருக்கின்ற பொழுதும் கூட பிறருக்கு நீங்கள் உதவக்கூடிய விதத்தில் உங்களுடைய பண்புகளை அமைத்து பாருங்கள். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும், மிகவும் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பண்பை சொல்லி தந்திருக்கிறார்கள். பொதுவாகவே ஒரு மனிதன் தான தர்மம் செய்கிறார் என்று சொன்னால் தன்னிடத்தில் இருக்கக்கூடியவற்றில் ஒரு சிலதை தான் தர்மமாக கொடுப்பார். உதாரணத்துக்கு கையில் ஒரு ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் ஒரு பத்து ரூபா தர்மம் செய்ய செய்வதற்கு ஓரளவுக்கு மனசு வரும். ஆனால் தனக்கு தேவை ஆயிரம் ரூபாய் இருக்கும் பொழுது கையில் இருக்கக்கூடிய பத்து ரூபாயையும் ஒருவர் தர்மம் செய்கிறார் என்று சொன்னால் அது பண்புகளிலே ஆக பெரும் பண்பாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வ அசீரா இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுகூரா என்று இரண்டு வசனங்களை பேசுகிறார். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பொருத்தத்திற்காக வேண்டி ஒரு சிலர் மி மிஸ்கீன் மிஸ்கீன்களுக்காக, அதாவது யாசித்து கேட்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கும் யதீமன் தந்தை இல்லாத அடி அனாதைகளுக்கும் வ அசீரா இன்னும் சிறைவாசிகளுக்கும் உணவு தந்திருக்கிறார்கள். இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லா, அவர்கள் உணவு கொடுத்ததெல்லாம் லி வஜ்ஹில்லா அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டிதான். லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுகூரா என்று அந்த வசனத்தை முடிப்பான். அதாவது இந்த ஆயத்தில் ஒருவர் யாசகம் கேட்பவருக்கும் அனாதைக்கும் சிறைவாசிக்கும் உணவு தந்திருக்கிறார்னு சொல்றான். இது யார் யாருடைய விஷயத்தில் இறங்குச்சுன்னு சொல்லி சொன்னால் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் இந்த ஆயத் இறங்கியது. ஹஸ்ரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அவர்களுக்கு அவர்கள் உடல்நிலை சரியானால் நான் மூன்று நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நேர்ச்சை செய்து கொள்ளுவார்கள். உடல்நிலை சரியாகிவிடும். சரியானதற்கு பின்னால் ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நோன்பு நோற்பார்கள். எப்படி சஹர் செய்வாங்க தெரியுமா? தண்ணீரை கொண்டு சஹர் செய்வார்கள். அவர்களிடத்திலே கடுமையான வறுமை இருக்கும், ஏழ்மை இருக்கும், ச உணவுக்கான எந்த பொருளும் இல்லை. நோன்பு வச்சுட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பகல்ல போய் ஒரு தோட்டத்திலோ வேறு ஏதோ ஒரு இடத்திலேயோ வேலை செய்வார்கள். அவர்கள் மாலை நேரம் அடையும் பொழுது கொஞ்சம் பொருள் அவர்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு கொஞ்சம் மாவு வாங்கி கொண்டு வருவார்கள். வீட்டிற்கு வருவார்கள், ரொட்டி சமைப்பார்கள். சாப்பாட்டை அந்த நோன்பு திறப்பதற்காக வேண்டி சாப்பாட்டை வைத்து அனைவரும் ஒன்று சேர்ந்து முதல் நாள் நோன்பை நோற்றுவிட்டு இஃப்தாருக்காக காத்திருக்கிறார்கள். சஹருக்கும் ஒன்றும் சாப்பிடல, இஃப்தாருக்கு ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு நாள் முழுக்க உழைத்து அந்த காசை வைத்துத்தான் உணவு வாங்கி தயாராக இருக்கிறது. இஃப்தார் நெருங்கக்கூடிய அந்த நேரத்தில் சாப்பாட்டோடு இருக்கும் பொழுது கதவு தட்டப்படுகிறது. நான் மிஸ்கீன், நான் பயணத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் எனக்கு ஏதாவது நீங்கள் உதவி இருந்தால் செய்யுங்கள், சாப்பாடுக்கு இருந்தால் கொடுங்க என்று கதவு தட்டப்படுகிறது, யாசகம் கேட்கப்படுகிறது. அந்த ரொட்டி அப்படியே கொண்டு போய் அவர்களிடத்தில் கொடுத்துவிட்டு இவர்கள் தண்ணீரை கொண்டு நோன்பு திறந்துவிட்டு அன்றைய நாளை நிறைவு செய்கிறார்கள். இரண்டாவது நாள் மூணு நோன்பு வைக்கிறேன்னு நினைச்சிருக்கிறாங்க இல்லையா, இரண்டாவது நாள் அதே மாதிரி தண்ணீரை கொண்டு சஹர் செய்கிறார்கள். காலையிலிருந்து கஷ்டப்பட்டு கடை வீதிக்கு சென்று உழைக்கிறார்கள். எல்லா பொருளையும் சேர்த்து கொண்டு கொஞ்சம் மாவு வாங்கிட்டு வர்றாங்க. இதே மாதிரி ரொட்டி தயார் செய்யப்படுகிறது. இஃப்தாருக்காக வேண்டி அமருகிறார்கள். நான் ஒரு அனாதை வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்க என்று கேட்கப்படுகிறது. அந்த ரொட்டியையும் அப்படியே எடுத்து கொடுத்து விட்டு தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்கிறார்கள். மூன்றாவது நாள் இதே மாதிரி கஷ்டப்பட்டு உழைத்து எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்த்து ரொட்டியெல்லாம் சமைத்து உட்கார்ந்திருக்க பொழுது, நான் சிறைவாசி வந்திருக்கிறேன், இப்பொழுதுதான் நான் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்திருக்கிறேன், எனக்கு உணவு உதவிக்கு எதுவும் இல்லை, சாப்பிட இருந்தா கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அதே போல ரொட்டியை கொடுத்து விட்டு தண்ணீரை கொடுத்து குடித்து கொண்டு அவர்கள் மூவரும் நோன்பு திறந்தார்கள். மூன்று நாட்கள் சாப்பிடுவதற்கு உணவில்லை. அன்றைய நாள் முழுக்க உழைத்து வந்த அந்த பொருளிலிருந்து தனக்கு தேவையான தன்னுடைய குடும்பத்திற்கு அடிப்படை தேவையானவற்றை கூட அவர்கள் தர்மம் செய்வதற்கு முன் வருகிறார்கள். அல்லாஹ் இதை அப்படியே குர்ஆனில் பதிவு செய்கிறான். யுத்ஈமுன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன், மிஸ்கீனன் சொல்லி சொன்னா யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு, வ யதீமன் அனாதைகளுக்கு, வ அசீரா சிறைவாசிகளுக்கு அவர்கள் உணவு கொடுத்திருக்கிறார்கள் என்கிற வசனம் குர்ஆன்ல பதிவு செய்யப்படுதுன்னு சொல்லி சொன்னா அவர்களுடைய அந்த தர்மத்தின் சிந்தனை எந்த அளவிற்கு உச்சபட்சத்தில் இருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஏற்கனவே சொன்னதை போல நம்மிடத்திலே ஆயிரம் ரூபாயும் லட்ச ரூபாயும் இருக்கின்ற பொழுதுதான் ஒரு சில காசுகளை தர்மம் செய்வதற்கு நமக்கு மனது வருகிறது. தர்மம் என்கிற விஷயம் பாராட்டப்படுவதாக இருந்தாலும் கூட மார்க்கத்தில் இது மாதிரியான செய்திகள் வலியுறுத்தப்படுவதில்லை. மாறாக நீங்கள் இந்த அளவிற்கு அதிகபட்சமான பரந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள் என்று சொல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான குளிருடைய நேரம், ஒரு சொட்டர் மாதிரி குளிரை தாங்கக்கூடிய கனமான ஒரு போர்வையை ஒரு பெண்மணி அல்லது ஒரு ஒருவர் வாங்கி கொண்டு வந்து கொடுக்கிறார். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிந்து கொண்டு சபைக்கு வருகிறார்கள். பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. எல்லா சஹாபாக்களும் சந்தோஷப்படுறாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு அழகான ஒரு ஆடையை அணிந்திருக்கிறார்கள் என்று. ஒரு சஹாபி சும்மா இருக்காமல் வேகமாக கேட்பார், யா ரசூலுல்லாஹ் அந்த ட்ரெஸ் எனக்கு கொடுத்துருங்களேன். அப்படியா, இந்தா இதை நீ வைத்துக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அதை கலட்டி அந்த சஹாபிடத்தில் கொடுத்து விட்டார். ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. நாம் வச்சிருக்கிற மாதிரி ஐந்து துணியோ பத்து துணியோ அல்லது ஒரு பீரோ நிறைய துணியோ நபிமார்களிடத்திலே, குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்ததில்லை. நபியை பொறுத்தவரை இரண்டு ஆடை, ஒன்றை உடுத்திக் கொள்வார்கள், இன்னொன்றை வைத்திருப்பார்கள். ஒன்று இரண்டு ஆடைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட தன்னிடத்தில் வந்த புத்தாடையை ஒருவர் கேட்கிறார் என்பதற்காக அதை அவர்களுக்கு தர்மம் செய்துவிட்டு தான் ஒன்றை மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு தர்மத்தில் விசாலமான சிந்தனை உடையவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். சஹாபாக்களை உருவாக்கினார்கள். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நல்லவர்களாக ஆக வேண்டுமா? நீங்கள் நன்மை செய்தவர்களாக ஆக வேண்டுமா? நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை மற்றவர்களுக்கு கொடுங்கள். சூர நான்காவது ஜுசுவினுடைய முதல் வசனமாக அல்லாஹ் பேசுவான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் ஒரு விஷயத்தை விரும்புகிறீர்கள்னு சொல்லி சொன்னால் அதையே மற்றவர்களுக்கு கொடுங்கள். கிழிந்த ஆடைகளை கொடுப்பதை காட்டிலும் புதிய ஆடைகளை கொடுப்பது சிறந்தது. அதாவது மீந்துவிட்ட ஒரு உணவை பிறருக்கு தர்மம் செய்வதை காட்டிலும் உங்களுக்கு நீங்கள் எப்படி தன்மையாக நல்ல விதத்தில் சாப்பிடுவீர்களோ அதே போன்ற உணவை கொடுப்பது சிறந்தது. ஆனால் இந்த ஆயத்தை நாம் வைத்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்கே உணவு இல்லாத பொழுதும் கூட தர்மத்தின் சிந்தனை உங்களிடத்தில் மீதமாக இருக்க வேண்டும். காரணம், நம்முடைய மரணத்திற்கு பின்னாலும் சரி நமக்கு பயன் தரக்கூடிய அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு காரியம் என்பது இந்த உலகத்தில் நாம் வெளிப்படுத்தக்கூடிய நல்லறங்கள் மட்டுமே. நல்லறங்கள் தான் மரணத்திற்கு பின்னாலும் இந்த உலகத்திலிருந்து ஒரு மனிதனை தொடர்ந்து வரும். துன்யாவில் நாம் சம்பாதிக்கக்கூடிய காசு பணங்கள் துன்யாவோடு நின்றுவிடும். மனைவி மக்கள் துன்யாவோடு நின்று கொள்வார்கள். வீடு வாசல் அது அங்கேதான் இருக்கும். நாம் மட்டும்தான் வீட்டை விட்டு வெளியே வந்து விடுவோம் மரணத்திற்கு பின்னால். ஆனால் மௌத்துக்கு பின்னாடி ஜனாசாவை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுது கபரில் கொண்டு போய் வச்சாலும் கூட துன்யாவிலிருந்து கை கோர்த்து கொண்டு ஒரு ஜனாசாவோடு கபர் வரைக்கும் எது வரும்னு சொல்லி சொன்னா நீங்கள் சம்பாதித்திருக்கக்கூடிய நல்லறங்கள் வரும், நீங்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய தீமைகளும் உங்களை சேர்ந்து வரும். எனவே துன்யாவில் அமல்கள் என்கிற அடிப்படையில் நன்மையை சேர்த்துக் கொள்கிறோமா அல்லது பாவங்களை சேர்த்துக் கொள்கிறோமா, எதை உலகத்திலிருந்து செல்லும் பொழுது நாம் கொண்டு செல்ல இருக்கிறோம் என்பதை நமக்கு நாமே முடிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நம்முடைய முடிவு நல்ல நல்லதாக இருக்க வேண்டும். நாம் நன்மைகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் தர்மத்தின் சிந்தனை அதிகமாக இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் நம்மால் பிறருக்கு எல்லா விதத்திலேயும் உபகாரமாக இருக்கக்கூடிய நசீபை தந்தருள்வானாக.
முடிந்த மட்டில் பிறருக்கு எல்லா விதத்திலேயும் உதவிகள் செய்து நன்மைகளை சேர்த்து கொண்டு மன்னரையை பிரகாசமாக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து நல்ல புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்தி.